ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலிடம் உள்ள திட்டங்கள் என்ன? இஸ்ரேல் மீது வெற்றிகரமான ராக்கெட் தாக்குதலை நடத்தினோம், ஹவுதிகள் அறிவிப்பு. சின்ன பிள்ளை சண்டை, ஈரான் இஸ்ரேல் மோதல் குறித்து டொனால்ட் ட்ரம்ப் கருத்து. சீனாவுக்கு உளவு பார்த்த பெண் ஜெர்மனியில் கைது, இராணுவ தகவல்களை கசியவிட்டதாக குற்றச்சாட்டு. மேற்குலகிலும் சரி, சர்வதேச ஊடகங்களிலும் சரி தற்போது அதிகம் பேசுபொருளாகியுள்ள விடயமாக இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதலே காணப்படுகிறது. ஈரானின் தாக்குதல் எவ்வாறு நடைபெற்றது, அதற்கு இஸ்ரேலின் பதிலடி என்னவாக இருக்கும் என்ற கேள்விகளே அதிகம் எழுந்து வருகின்றன. இந்நிலையில் இஸ்ரேல் மீது தற்காப்பு மற்றும் இஸ்ரேலிய இராணுவ வசதிகளை மட்டுமே இலக்காக கொண்டு ஈரான் தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்துள்ளது. இதன்படி மூன்று இஸ்ரேலிய இராணுவ தளங்கள் குறிவைக்கப்பட்டதாக ஈரானின் அரச செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. லெபனானில் ஹிஸ்புல்லா மற்றும் காசாவில் தாக்குதல் நடத்திய போராளி தலைவர்களின் இஸ்ரேலிய கொலைகள் மற்றும் ஆக்கிரமிப்புகளுக்கு பதிலடியாக அதன் தாக்குதல் என்று தெஹ்ரான் கூறியது. இஸ்ரேல் ஈரானின் குண்டுவீச்சுக்கு எதிராக வான் பாதுகாப்பை செயல்படுத்தியது மற்றும் பெரும்பாலான ஏவுகணைகள் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் தலைமையிலான தற்காப்பு கூட்டணியால் தடுத்து நிறுத்தப்பட்டன. இவ்வாறு இஸ்ரேலிய ரியர் அட்மிரல் டேனியல் கஹாரி எக்ஸ் தளத்தில் வீடியோ ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு எதிரான புதிய தாக்குதலுக்கு இஸ்ரேல் தயாராகி வருகிறது. தெற்கு லெபனானில் உள்ள பல கிராமங்களில் வசிக்கும் மக்கள் அங்கிருந்து வெளியேறும்படி இஸ்ரேல் இராணுவம் எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இன்னுமொரு இஸ்ரேல் இராணுவ அதிகாரி கர்னல் அவிச்சாய் அட்ரே எக்ஸ் தளத்தில் பதிவிடும் போது, ஹிஸ்புல்லாவின் செயற்பாடு இஸ்ரேல் இராணுவத்தின் தாக்குதலை தூண்டுகிறது. இஸ்ரேல் இராணுவம் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்த விரும்பவில்லை. உங்களின் பாதுகாப்பிற்காக நீங்கள் உடனடியாக வீடுகளை காலி செய்து வெளியேற வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு அருகில் இருக்கும் மக்களுக்கு ஆபத்து உள்ளது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே விரைவில் லெபனான் மீது வான் தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. போர் பதற்றம் அதிகரித்திருப்பதால் ஒரு சில நாடுகள் லெபனானில் உள்ள தங்கள் நாட்டு மக்களை வெளியேற்றத் தொடங்கியுள்ளன. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பதிலடி கொடுப்பதாக உறுதியளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன்படி ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் ஒரு குறிப்பிடத்தக்க பதிலடியை திட்டமிடுகிறது. இது நாட்டின் எண்ணெய் உற்பத்தி வசதிகள் மற்றும் பிற மூலோபாய கட்டமைப்புகள் மீதான தாக்குதல்களை உள்ளடக்கியதாக இருக்கலாம் என்று சமூக ஊடகமான அக்சியோஸ் தெரிவித்துள்ளது. பெயர் குறிப்பிடப்படாத இஸ்ரேலிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி செவ்வாய் இரவு கிட்டத்தட்ட இருநூறு ஏவுகணைகளுடன் டெல் அவிவ் மற்றும் பிற இடங்களில் ஈரான் குண்டு வீசி தாக்கியதைத் தொடர்ந்து இஸ்ரேல் சில நாட்களுக்குள் அதன் தாக்குதலை தொடங்கலாம் என்று அக்சியஸின் அறிக்கை கூறியுள்ளது. இதன்படி இஸ்ரேலின் வரவிருக்கும் தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக தெஹ்ரான் மற்றொரு தாக்குதலை தொடங்கினால் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதல்கள் உட்பட அனைத்து விருப்பங்களும் மேசையில் இருக்கும் என்று அதிகாரிகள் அக்சியஸிடம் கூறினர். ஈரானியர்கள் தாக்குதலுக்கு எவ்வாறு பதிலடி கொடுக்கப் போகிறார்கள் என்பது குறித்து எங்களுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியுள்ளது. இருப்பினும் எமது தாக்குதல் குறித்து மிகவும் கவனத்துடன் இருப்போம் என இன்று இஸ்ரேலிய அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டியுள்ளது அக்சியஸ் செய்தித்தளம். இதற்கிடையில் ஹவுதிகள் தங்கள் சார்பாகவும் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தி வருகின்றனர். இதன்படி இஸ்ரேல் மீது வெற்றிகரமான ராக்கெட் தாக்குதல் நடத்தியதாக ஹவுதிகள் கூறுகின்றனர். பாலஸ்தீனிய மற்றும் லெபனான் மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு ஆழமான எறிகணைகளை வீசியதாக ஏமனின் ஹவுதிகள் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் ஹவுதிகளின் இந்த தாக்குதல் தொடர்பில் இஸ்ரேலிய அதிகாரிகளிடமிருந்து உறுதிப்படுத்தல் எதுவும் வெளியிடப்படவில்லை. இருப்பினும் ஏவுகணைகள் தங்கள் இலக்குகளை வெற்றிகரமாக தாக்கியதாக ஹவுதி ராணுவ செய்தி தொடர்பாளர் யாஹ்யா சாரி அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேல் ஈரான் சண்டை குறித்து குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளரும் முன்னாள் அதிபருமான டொனால்ட் ட்ரம்ப் கருத்து தெரிவித்துள்ளார். அவர் இந்த இரு நாட்டின் மோதல்கள் குழந்தை பிள்ளைகள் சண்டை போல இருக்கிறது என்று விமர்சித்து பேசியுள்ளார். இது குறித்து இன்று பேசிய ட்ரம்ப், இது மிகவும் மோசமானதாக உள்ளது, ஆனால் இது நடந்துதான் ஆக வேண்டும். பள்ளி வளாகத்தில் இரண்டு குழந்தைகள் சண்டை போட்டுக் கொள்வது போல இது உள்ளது. சில நேரம் என்னதான் நடக்கிறது என்று பார்ப்பதற்கு நீங்கள் அவர்களை அப்படியே சண்டை போட விட்டுவிட வேண்டும். ஆனால் நிச்சயம் இது மோசமான போராக மாறும் வாய்ப்புகள் காணப்படுகின்றது. இது எங்கு சென்று முடியும்? ஈரான் இருநூறு ரொக்கெட்டுகளை ஏவியிருக்கிறார்கள். இது நிச்சயம் நடக்கக்கூடாத ஒன்று. எனவே மத்திய கிழக்கில் அமெரிக்கா தலையிட்டாக வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அடுத்து ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்ரெஸ் இஸ்ரேலால் வரவேற்கப்படாதவர் என அறிவித்துள்ள அந்த நாடு அவர் தனது நாட்டிற்குள் நுழைவதற்கு தடை விதித்துள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலை ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் கண்டிக்க தவறியதன் காரணமாக இஸ்ரேல் இந்த முடிவை எடுத்துள்ளது என இஸ்ரேலின் வெளிவிவகார அமைச்சர் கட்ஸ் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் இஸ்ரேலுக்கு எதிரானவர் என தெரிவித்துள்ள இஸ்ரேலின் வெளிவிவகார அமைச்சர் அவர் பயங்கரவாதிகள், கொலைகாரர்களுக்கு ஆதரவளிக்கின்றார் என குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் காலங்களில் ஐக்கிய நாடுகள் மீதான கறையாக குட்டரஸ் கருதப்படுவார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதை அடுத்து இஸ்ரேலில் வசிக்கும் அனைத்து இலங்கை பிரஜைகளுக்கும் டெல் அவிவில் உள்ள இலங்கை தூதரகம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கையர்கள் தாக்குதல்களின் போது பாதுகாப்பான தங்குமிடங்களில் இருக்குமாறு தூதரகம் நேற்று அறிவுறுத்தியிருந்ததுடன் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்றும் மருந்து பொருட்களையும் கையிருப்பில் வைத்திருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் குறைந்தது நூற்றி எண்பது ஏவுகணைகளை ஏவியது. இது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் அதன் அரபு நாட்டு நாடுகளுக்கும் இடையிலான பல ஆண்டுகளான மோதலில் அதிகரித்து வரும் தாக்குதல்களில் இது சமீபத்திய தாக்குதலாகும். எவ்வாறாயினும் இந்த தாக்குதல்களால் இலங்கையர்கள் எவரும் பாதிக்கப்படவில்லை என இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இஸ்ரேல், ஈரான், லெபனான், ஹமாஸ் என மத்திய கிழக்கே பெரும் பதற்றமான சூழலில் இருந்து வருகிறது. பாலஸ்தீனத்தின் இஸ்ரேலின் செயல்களுக்கு எதிராக உலகமே போராடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான போர் சூழல்களுக்கு மத்தியில் சீனாவுக்கு உளவு பார்த்ததாக கூறி ஜெர்மனியில் சீன பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜெர்மனியின் முக்கிய இராணுவ போக்குவரத்து மையம் குறித்த ரகசிய தகவல்களை சீன உளவுத்துறைக்கு கடத்தியதாக சந்தேகிக்கப்படும் சீன பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். விமான நிலையத்தின் தளவாட நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வந்த முப்பத்தி எட்டு வயதான யாகி எக்ஸ் என்கின்ற அந்த பெண் சீன உளவுத்துறை அதிகாரிக்கு விமானங்கள், பயணிகள் மற்றும் இராணுவ சரக்கு போக்குவரத்து பற்றிய விவரங்களை பலமுறை அனுப்பியதாக சந்தேகிக்கப்படுகிறது. இந்த விமான நிலையம் ஜெர்மன் பாதுகாப்பு ஏற்றுமதிகள், அதிலும் குறிப்பாக உக்ரைனுக்கான பாதுகாப்பு ஏற்றுமதியின் முக்கிய மையமாக உள்ளது. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான காலகட்டத்தில் ஜெர்மன் ஆயுத நிறுவனத்துடன் தொடர்புடைய இராணுவ உபகரணங்கள் மற்றும் நபர்களின் போக்குவரத்து குறித்த தகவல்களை சீன அதிகாரிகளுக்கு குறித்த பெண் தெரிவித்ததாக குற்றச்சாட்டு கூறப்படுகிறது. இந்த நிறுவனம் உக்ரைனுக்கான ஆயுதங்கள், கவச வாகனங்கள் மற்றும் இராணுவ உபகரணங்களை வழங்குவதில் பெரிய அளவில் ஈடுபட்டுள்ள முக்கிய பாதுகாப்பு ஒப்பந்த நிறுவனமாகும். சீனா மற்றும் மேற்கு நாடுகளுக்கு இடையிலான பதற்றம் அதிகரித்து வருவதால் வெளிநாட்டு உளவு நடவடிக்கைகளை எதிர்த்து அரசுகள் தங்கள் முயற்சிகளை அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.